ட்விட்டரில் இந்த வீடியோ வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவியும் அதே மாதிரி ரயானும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசும்போது இந்த பக்கம் ராணவ் வந்து மேலே, அதாவது பவியும் ரயானும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் சீட்டில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த சீட்டுக்கு கொஞ்சம் மேலே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம ராணவ் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா பவியை வந்து பார்ப்பார். ராணவ் பார்க்கக்கூடிய விதம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து டீசெண்டாக தான் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ராணவ் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து லைட்டாக, நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து காட்டுறேன், லைட்டாக வந்து கீழே குனிஞ்சு பார்ப்பார். ஸோ அந்த இடத்துல பவி வந்து அந்த விஷயம், அதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ராணவ் இப்படி பார்க்குவோம், பவி பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ட்ரெஸ்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இவர் ராயன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு ஜாலியாக வந்து சிரித்து பேசிட்டுருக்காங்க. ஆனால் பவித்ரா அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது என்ன சொல்கிறது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பார்வையாக தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அங்கே வந்து அவ்வளோ கேமராக்கள் வந்து இருக்குதுன்றப்ப ஸோ அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் அவர் வந்து அங்கே கூட பார்க்காம கூட இருந்துருக்கலாம். ஏதோ அந்த பெண்ணுடைய உடல் பாகங்களை பார்க்காம வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கூட பார்த்துருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு காட்டக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் தவறாக பார்ப்பதை போலவும் அதே போல் அந்த பொண்ணு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அப்படி வந்து தோணுது. பட் ராணுவம் அப்படிப்பட்ட மனுஷனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியலப்பா. ஒரு வாரம் நடந்த விஷயத்தை வச்சு நம்மளால் வந்து இவங்க வந்து இப்படி அவங்க வந்து இப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஆனால் லாஸ்ட் சீசன் எனக்கு இந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது போன சீசனில் வந்து இவர் அப்படி பண்ணார், பிரதீப் ஆண்டனி அந்த மாதிரி பண்ணார், பிரதீப் ஆண்டனி அந்த மாதிரி பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கிலேயே வந்து சொன்னாங்களே, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஃபுட்டேஜ் உங்கள் கையில் வந்து இருந்து அதை வந்து எடுத்து நீங்கள் வந்து போட்டு பிரதீப் வந்து இப்படி தான்ப்பா பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்விட்டர் பக்கம் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே வந்து உருவி ஊற்றிருந்தீங்கன்னா எல்லோரும் பார்த்து கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. ஆனால் எதுவுமே வந்து பண்ணாமல் பிரதீப் ஆண்டனி பெண்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டை தூக்கி வெளியில் வந்து அனுப்பிச்சுட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியான வீடியோக்கள் ஒன்று ரெண்டு வெளியில் வந்திருந்தது அப்படின்னா அவர் வந்து ஒரு தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து விமர்சனம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் எந்த தப்புமே பண்ணாத ஒரு ஆளை போல் இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அப்போ பொய் பேசுகிறீங்க, அதை தான் என்னால் வந்து சொல்ல முடியுது. அதேமாதிரி ராணவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு அப்படின்றப்ப ஸோ நம்ம பார்வைக்கு அது வந்து தவறாக தான் தோணுது. எனக்கும் வந்து அந்த மாதிரி தான் வந்து தோணுது. கீழே வந்து ஏதோ பார்க்குற போதும் அந்த பொண்ணு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டு அவங்க வந்து மறைக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. பட் ராணவ அவர்கள் வந்து நிச்சயமாகவே தவறான க கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்த்தாரு அப்படின்னா I think எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த மாதிரி இல்லை, லைட்டாக வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி ஒன்றும் தோணலை. அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, ஏதோ சிரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கொஞ்சம் வந்து ஒட்டு கேட்டு போன மாதிரி தான் வந்து எனக்கு வந்து தோணுதே தவிர அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க ஓகே, அது ஓகே. ஆனால் அவர் வந்து அந்த ஒரு இதில் எண்ணத்தில் தான் அப்படி வந்து காது கொடுக்கறதுக்காக அப்படி போன மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அந்த இடத்துல பவி வந்து அப்படி வந்து நினச்சிருப்பாங்க, தவறாக நினச்சிருப்பாங்களோன்ற ஃபீலிங் தான் எனக்கு வந்து இருக்கே தவிர ராவணா வந்து கண்டிப்பாக இதை வந்து பண்ணணும், இதை வந்து இன்டென்ஷனாக வந்து பண்ணணும், அந்த மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்ததை போல் எனக்கு வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.